சினிமாவில் இந்த ரசிகர்கள் ஃபைட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது அந்த காலத்துலேருந்தே பியு சின்னப்பாவுக்கும் இந்த பகதூருக்கும் ஆரம்பித்து எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், இப்போ பார்த்தீங்கன்னா அஜித், விஜய் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சண்டை இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அஜித் படம் வந்துச்சுன்னா அதுக்கு தியேட்டரில் பார்த்தீங்கன்னா ஆரவாரம் பண்ணி விசில் அடித்து பயங்கரமாக ரகலை பண்ணுற அஜித் ரசிகர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி விஜய் இப்போ வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. பட் அவர் அவரோட படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதை ஒரு ஃபெஸ்டிவலாக கொண்டாடுற விஜய் ஃபேன்ஸாக இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது ஆனால் இதை வந்து இவங்க இப்படி கொண்டாடுறதுல வந்து எந்த தப்பும் கிடையாது. பட் இவங்க என்ன பண்ணுறாங்க, அஜித் படம் ரிலீஸ் ஆகுதா அங்கே ஒரு பத்து விஜய் ஃபேன்ஸ் போயிட்டு அங்கே விஜய் தான் கெத்து, அஜித்லாம் ஒன்றுமே இல்லைன்னு பேசுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஜித் படம் ரிலீஸ் ஆகிறப்ப அங் சாரி விஜய் படம் ரிலீஸ் ஆகிறப்ப அங்கே வந்து அஜித் ஃபேன்ஸ்லாம் வந்து அஜித் தான் கெட்டு கெத்து, விஜய்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லி தன்னோட கெத்தை வந்து ப்ரூவ் பண்ணுறோன்ட்டு இவங்களுக்குள்ளே வந்து இவங்களே சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. அப்படித்தான் இப்போ வந்து ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தியேட்டருக்குள்ளே என்னடா அரசியல், விஜய் ரசிகர்களுக்கு கன்னம் பழுக்க வைத்த ரஸ் அஜித் ரசிகர் என்ன ஓட்டம். நடிகர் அஜித்குமார் நடித்த விடாமுயற்சி படம் வெளியாகி வசூலில் சக்கைப்போடு போட்டு வருகிறது. இரண்டு வருடங்களுக்கு பிறகு வெளிவந்த அஜித் படம் என்பதால் அஜித் ரசிகர்கள் இந்த படத்தை கொண்டாடி வருகின்றனர். பெரும்பாலும் அஜித் ரசிகர்கள் அரசியலை விரும்புவதில்லை. புதியதாக நடிகர் விஜய் தாவேகா கட்சியை தொடங்கியிருப்பதால் அவரின் ரசிகர்கள் தக தலைகால் புரியாமல் ஆடுவதாக பரவலாக குற்றச்சாட்டு உண்டு. இதற்கிடையே நெல்லை ராம் தியேட்டரில் விடாமுயற்சி படம் வெளியாகி இருக்கிறது. படத்தை காண ஆயிரக்கணக்கான அஜித் ரசிகர்கள் குவிந்திருந்தனர். அப்போது அங்கு வந்த இரு தாவேகா கட்சி தொண்டர்கள் தியேட்டரின் முன்பு தங்கள் கட்சி கொடியை ஆட்டியபடி உள்ளே செல்ல முயன்றனர். இதை பார்த்த அங்கிருந்த அஜித் ரசிகர் ஒருவர் தாவேகா தொண்டர்களை தாறுமாறாக அடித்தார். கேள்வியே கேட்காமல் பிதடியில் அடித்த விஜய் அடியில் வலி தாங்க முடியாமல் விஜய் கட்சி தொண்டர்கள் அங்கு உயிருக்கு மேலான கட்சி கொடியை போட்டுவிட்டு ஓட்டம் பிடித்தனர். விஜய் ரசிகர்கள் ஒரே அடியில் அங்கிருந்து ஓடியதைக் கண்டு அங்கிருந்த அஜித் ரசிகர்கள் வாய்விட்டு சிரித்தனர். பலர் கோஷம் எழுந்தது. படம் பார்க்க வந்தால் அமைதியாக பார்த்துட்டு போகணும், அதை விட்டுட்டு இப்படி கட்சி கொடியை தூக்கிட்டு தேட்டருக்குள்ள அரசியலை கொண்டு வராங்க என்பதே தாக்கிய அஜித் ரசிகரின் கருத்தாக இருந்தது. அடி வாங்கிய விஜய் ரசிகர்கள் தலை தப்பியதும் த தம்பிரான் புண்ணியம் என்ற ரீதியாக அங்கிருந்து ஓடி தாமிரபரணி ஆற்றுக்குள் புகுந்து பதுங்கியதாக தகவல். ரொம்ப வந்து இதெல்லாம் ஒஸ்ட்டு பிஹேவியருங்க. இது அஜித் ரசிகர்களாக இருக்கட்டும், விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே தான். ஒரு ஃபேன், அதாவது உங்கள் ரசிகரோட படம் வருதா, உங்கள் உங்கள் தலைவனோட படம் வருதா கொண்டாடுங்க அதை வந்து. பட் அங்கே போய் இன்னொரு ஒரு ரசிகரை வந்து புகழ்ந்து பேசுகிறதோ எதெல்லாம் தப்புங்க. அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ஒரு இம்மெச்சூர்டான த ஒரு இது. அதெல்லாம் கெத்துன்னு சொல்லி உங்களை உங்கள் ஏமாத்துறாங்கங்க. ஆக்சுவலாக வந்து அது அதெல்லாம் வந்து உண்மையிலே கெத்து கிடையாது. உங்களோட உங்களோட தலைவனோட படம் வருதா அதை கொண்டாடி தீருங்க, நாங்கள் வேண்டானே சொல்ல. அதை விட்டுட்டு அங்கே போய் வந்து நாங்கள் அவரை வந்து என்ன பண்ணுறோம் பாரு, அதனால உங்களுக்கு ஒரு யூஸுமே இல்லைங்க. கொஞ்சம் மெச்சூர்டாக பாருங்களேன். அதுக்கப்புறம் நீங்களே வந்து இவ்வளோ மோசமாக நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லி உங்களை நீங்களே வந்து தலையில் அடிச்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ இது வந்து பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயந்தான்.
விஜய் ரசிகர்கள் வந்து. பட் எனிவே அஜித் ரசிகர்களும் சரி, விஜய் ரசிகராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ரசிகராக இருந்தாலும் சரி, அவங்க என் அவங்களோட தலைவனோட படம் வருதா கொண்டாடி திருங்க. அதுக்காக மற்றவங்க படம் வரும்போது அங்கே போய் உங்கள் தலைவனோட வாழ்க, அதுதான் நாங்கள் தான் கெத்துங்கிறதெல்லாம் சொல்லாதீங்க. அது வந்து யாருக்காக இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் மாறும். கொஞ்சம் மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்கும்னு எனக்கு என்னமோ தோணுது. ஸோ உங்களுக்கு அதே இது தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. பட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த மாதிரி வீடியோக்குள்ளே தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. Thank you.